சென்னை மேடவாக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் 36ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கொடியேற்றி வைத்தார். மேலும் குழந்தைகளுக்கு புத்தகப்பை, பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளையும் வழங்கினார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் 36வது ஆண்டு துவக்க விழா. எங்கள் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் தமிழகம், புதுவை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் மகிழ்ச்சியோடு எங்கள் கட்சி கொடியை ஏற்றி இனிப்புகளை மக்களுக்கு வழங்கி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கி 36 ஆண்டுகள் ஆகின்றன. தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பல சாதனைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். தமிழக வரலாற்றை பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து எழுத முடியாது. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ சாதனைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இன்று சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா அவர்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி இந்தியாவிலே 2 இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் 4 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று மது விலக்கு கொள்கை தமிழக அரசு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடைபிடிக்கிறது. அதற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று சுகாதார கொள்கையை தமிழ்நாடு கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்று தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக பட்ஜெட்டை போடுகின்றதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலேயே குட்காவை தடை செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிற்கு 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோவை ஒழித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போன்று தமிழ்நாட்டில் 1 மீட்டர் கூட மீட்டர் கேஜா அல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே துறையில மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அதே போன்று இன்று ஆன்லைன் கேம்பிளிங், ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி அதன் பிறகு அதிமுக காலத்திலே சட்டம் கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு திமுக காலத்தில் சட்டம் கொண்டு வந்தார்கள். இப்போது அதை நீதிமன்றத்திலே தடை செய்திருக்கின்றார்கள். ஆனாலும் தமிழக அரசு அதை தடையை நீக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இப்படி தொடர்ச்சியா நீர் மேலாண்மைக்கு தமிழக அரசு மட்டுமல்ல, கடந்த ஆட்சியாளர்களும் நீர் மேலாண்மையின் ஈடுபட காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் நாங்கள் 20 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய நீர் மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம்.
இது பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் இன்று சுற்றுச்சூழல் சம்பந்தமாக காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் சம்பந்தமான கொள்கைகள் எல்லாம் தமிழக அரசு கொண்டு வருகிறது. ஏனால் 25 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சுற்றுச்சூழலுக்காக காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சீற்றங்கள், பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்தி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி இவ்வளோ தகுதி உள்ள கட்சி, இவ்வளோ திறமை உள்ள கட்சி, இவ்வளோ கொள்கைகள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 36வது ஆண்டில் கால் வைக்கின்றோம். நிச்சயமாக வரும் காலத்தில் தமிழக மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள். கொடுத்தார்கள் என்றால் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் 57 ஆண்டு காலம் செய்யாததை நாங்கள் 5 ஆண்டு காலத்தில்